கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட சாலை விபத்து தொடர்பாக நீண்ட நாட்கள் நீடித்து வந்து இழப்பீடு வழக்கில் நேற்று முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த இந்த விபத்தில் உயிரிழந்த நபரின் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்காததால் ஓசூர் நீதிமன்றம் நேற்று அரசு பேருந்தை பறிமுதல் செய்ய உத்தரவிடப்பட்டது ஓசூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் அருகே சாலையோரம் நின்று கொண்டிருந்த நாராயணப்பா என்பவரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம் டிபோவுக்கு சொந்தமான அரசு பேருந்து மோதி கடுமையான விபத்து ஏற்பட்டது இந்த விபத்தில் நாராயணப்பா பலத்த காயமடைந்த நாராயணப்பா உயிருக்கு போராடிய நிலையில் அருகில் இருந்த பொதுமக்கள் அவர்களை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் அதனைத் தொடர்ந்து நாராயணப்பா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார் இந்த சம்பவ நாராயணப்பாவின் பிள்ளைகள் நீதிமன்றத்தில் இழப்பீடு கோரி வழக்கு தொடரப்பட்டனர் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் குடும்பத்தினருக்கு பதினாறு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உத்தரவு பெறப்பட்டது ஆனால் பல மாதங்கள் கடந்தும் அந்த தொகை வழங்கப்படாததால் குடும்பம் மீண்டும் நீதிமன்றத்தின் கதவை தட்டியது அதனைத் தொடர்ந்து நேற்று ஓசூர் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது இழப்பீடு வழங்காத நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்ட அரசு பேருந்தை பறிமுதல் செய்து சீல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது மேலும் குடும்பத்தினருக்கு வழங்க வேண்டிய பதினாறு லட்சம் ரூபாயுடன் கூடுதலாக மூன்று லட்சம் ரூபாய் வட்டி தொகையும் சேர்த்து வழங்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது இந்த சம்பவம் பொதுமக்களிடையே அரசாங்கத்தின் பொறுப்பு மற்றும் இழப்பீடு வழங்கும் நடைமுறைகள் குறித்து விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது சாலை விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நீதி கிடைப்பதில் இத்தகைய தீர்ப்புகள் ஓ

சுமார் இருபது நாட்கள் வந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டார் சிகிச்சை பலன் இல்லாமல் வந்து அவர் இறந்து விட்டார் அவர் இறப்பை கண்டு ஒசூர் டிராஃபிக் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க அதை வழக்கு த தாக்கல் பண்ணாங்க அதன் பேரில் வந்து அவருடைய மனைவி மற்றும் மக்கள் வந்து எழுப்பீடு கோரி ஒசூர் அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஒசூர் கோர்ட் நீதிமன்றத்தில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து வழக்கு தாக்கல் செய்தார்கள் அந்த வழக்கில் வந்து நீதிபதி அவர்கள் இந்த வழக்கு விசாரணை செய்து அந்த தீர்ப்பாக வந்து பதினாறு லட்சம் ரூபாய் நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்றும் மற்றும் எந்த தேதியில கேஸ் ஃபைல் பண்ணாலும் பணம் கட்டு வரை ஏழரை சதவீதம் வட்டியோட பணம் செலுத்த வேண்டும் சொல்லி உத்தரவிட்டார் அது வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த உத்தரவு வழங்கப்பட்டது அதன் பிறகு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இதுவரை பணம் கட்டாததால வந்து மனுதாரர்கள் வந்து பஸ்ஸை ஜெப்டி செய்ய சொல்லி எக்ஸிபிஷன் பிரஷனை வந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ஒசூரில் வந்து தாக்கல் பண்ணுறாங்க அந்த கேஸில் வந்து பணம் செலுத்தாதால வந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் அவர்கள் உத்தரவு பேரில் வந்து இன்றைய தினம் ஒசூர் போக்குவரத்து கழக விழுப்புரம் டிவிஷன் பஸ்ஸை வந்து கோர்ட் உத்தரவு மேலே வந்து பஸ் ஜப்தி செய்யப்பட்டது ஜப்தி செய்த பிறகும் பணம் கட்டாததால் வந்து அந்த பஸ்ஸை வந்து கோர்ட் கஸ்டடியில் வைக்கப்பட்டுள்ளது இது பிறகு பணம் கட்டுவார்களா இல்லையா என்பதை எதிர்பார்க்கத்தில் கொண்டு இருக்கிறோம் சார் இப்போ இப்போதைக்கு வந்து ஒசூர் டிப்போல வந்து கோர்ட் உத்தரவு பேர்ல வந்து பஸ் வந்து ஜப்தி செய்யப்பட்டு டிப்போக்குள்ளே நிப்பாட்டப்பட்டுள்ளது சார் பணம் கட்டினா பஸ் வந்து விடுவீங்க கண்டிப்பாக சார் பணம் கட்டினா பஸ் ரிலீஸ் ஆகும் சார் பணம் கட்டாதால மேற்கொண்டு கோர்ட் உத்தரவு என்ன நடைமுறையில் இருக்கிறதோ கோர்ட் உத்தரவு என்ன போடுவாங்களோ உத்தரவை வந்து நாங்க வந்து கடைப்பிடிக்கிறோம் சார்

சார் விபத்து ஏற்பட்ட பிறகு நம்ம கோர்ட் உத்தரவு போட்டு இரண்டு மாசம் டைம் தருவாங்க அந்த இரண்டு மாதத்துக்குள்ள பணம் கட்டணும் ஆனா இந்த கேஸ்ல வந்து ரெண்டு வருஷம் ஆகி கூட பணம் கட்டல அதுக்காக தான் அந்த பஸ் வந்து ஜப்தி செய்யப்பட்டுள்ளது சார் நன்றி தேங்க்யூ சார்